ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான Meel Paarvai சேனலோட மூவி டைம். இன்னைக்கு மூவி டைம்ல ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய சூப்பரான நாலு படங்களோட விமர்சனத்தை பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் லெவல் கிராஸ். சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல பாராட்டுகளை அள்ளிட்டு வர்ற மலையாள படம் தான் இந்த லெவல் கிராஸ். இந்த படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. ஒரு வறண்ட பாலைவனம், அங்க இருக்கிற ரயில்வே லெவல் கிராசிங்ல வேலை செஞ்சுட்டு வர்றான் ஒரு வினோதமான மனுஷன். வேற யாரும் இல்லாம அங்க அவன் தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்படி இருக்கிற அவன் ஒரு நாள் அன்கான்சியஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றான். திடீர்னு அந்த பொண்ணுக்கு கான்சியஸ் வருது. நான் ரயில்ல இருந்து தவறி விழுந்துட்டேன் அப்படிங்கிற கதையும் சொல்றா. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மனுஷனோட இருக்கிறது தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து கிளம்புறா. ஆனா போற வழியிலேயே நிலை குலைஞ்சு போறா அந்த பொண்ணு. வேற வழியே இல்லாம அன்னைக்கு நைட்டு அந்த பாலைவனத்திலேயே தங்க வேண்டிய சூழ்நிலை. உண்மையிலேயே அந்த பொண்ணு யாரு, அவளுக்கு என்ன ஆச்சு, அந்த கேட் கீப்பரை வேலை செஞ்சவன் யாரு போன்ற கேள்விகளுக்கெல்லாம் சுவாரஸ்யமா பதில் தர்றது தான் இந்த படத்துடைய திரைக்கதை. தொடர்ந்து மலையாள படங்களை பார்த்துட்டு வர ரசிகர்கள் நிச்சயம் தவறவே விடக்கூடாத படம் இது. இந்த படத்துடைய டைரக்டர் அர்ஃபாஸ் அயூப். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் கார்டு. ஒரு வித்தியாசமான ஹாரர் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்காகவே ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகியிருக்கிற ஹாலிவுட் படம் தான் இந்த கார்டு. அமெரிக்காவில் பூசணிக்காய் திருவிழா, ஹாலோவீன் அப்படிங்கிற ஃபங்க்ஷன்ஸ்லாம் ரொம்பவே ஃபேமஸ். இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை மையமா வச்சுதான் இந்த படத்துடைய கதை திரைக்கதையை எழுதியிருக்காங்க. நைன்டிஸ்ல இந்த படத்துடைய கதை நடக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஒரு ஹாலோவீன் நைட்ல பூசணிக்காயை செதுக்கிற போட்டி நடக்குது. ஒரு வில்லேஜுக்குள்ள நடக்கிற இந்த போட்டியில டீனேஜ் கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த போட்டிக்கான முக்கியமான பொருளான பூசணிக்காயை ஒருத்தர் லாரியில போய் வாங்கிட்டு வர்றாரு. அந்த லாரி நிறைய இருக்கிற பூசணிக்காயில ஒரு மர்மமான பூசணிக்காயும் இருக்கு. இப்போ அந்த பூசணிக்காய் செதுக்கிற போட்டி நடக்கிறப்ப அந்த ஒரு மர்ம பூசணிக்காய் மக்களை கொல்ல ஆரம்பிக்குது. ஊரே பரபரப்பாகுது. ஏன் அந்த பூசணிக்காய் மக்களை தாக்குச்சு, மக்கள் எப்படி பூசணிக்காய் தாக்குதல இருந்து தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மீதி கதை. வழக்கமான ஹாரர் ஸ்டோரிஸ்ல இருந்து மாறுபட்டு எல்லா கிளாஸ் ஆடியன்ஸையும் கவர மாதிரி ஒரு காமெடி கலந்தே இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளேவை அமைச்சிருக்காங்க. மனிதர்களுக்கு எதிராக இயற்கை செயல்பட ஆரம்பிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது இந்த படம். இந்த படத்துடைய டைரக்டர் ஜஸ்டின் ஹார்டிங். இந்த லிஸ்ட்ல மூணாவதா நம்ம பார்க்க போற படம் don't move. Seat எட்ஜ்ல உட்கார வைக்கிற த்ரில்லிங் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்காகவே நெட்ஃபிளிக்ஸ்ல டைரக்டா ரிலீஸ் ஆகி இருக்கு இந்த don't move English படம். ஐரிஸோட மகன் மடேயோ ஒரு ட்ரெக்கிங் போற சம்பவத்தில் நடக்கிற ஆக்சிடென்ட்ல மடேயோ செத்து போயிடுறான். மகன் இறந்த துக்கத்திலிருந்து மீள முடியாம தவிக்கிறாரு ஐரிஸ். இந்த நிலையில மலையிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற முடிவோட தன்னுடைய மகன் இறந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ அந்த இடத்துல ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு மர்ம மனிதன் இருக்கிறான். மகன் இறந்த இடத்துக்கு போன ஐரிஸ்ட பேச்சு கொடுக்கிறான் ரிச்சர்டு. அவருடைய பேச்சுல மயங்கி தன்னுடைய தற்கொலை முடிவை கைவிட்டு ரிச்சர்டோடய போறாங்க ஐரிஸ். ஆனா திடீர்னு ஐரிஸை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான் ரிச்சர்டு. உண்மையிலே ரிச்சர்டு யாரு, அவங்கிட்ட இருந்து ஐரிஸ் எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கறத ஒரு த்ரில்லிங்கா சொல்லி இருக்கிறது தான் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே. ஆடம் சின்க்லர் மற்றும் பிரையன் நெட்டோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. த ஈவில் டெட் அப்படிங்கிற வேர்ல்டு ஃபேமஸ் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்த சாம் ரெய்மி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் நெட்ஃபிளிக்ஸ்ல டைரக்டா ரிலீஸ் ஆகியிருக்கிற ஒரு ஹிந்தி படமான டோ பட்டி. இந்த படம் தமிழ் டப்பிங்லயும் அவைலபிளா இருக்கு. மினிஸ்டரோட மகன் துரு சொந்தமா ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. சௌமியா மற்றும் சைலி ரெண்டு பேரும் ட்வின்ஸ். துருவும் சௌமியாவும் காதல் வயப்படுறாங்க. இந்த நிலையில துருவை தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்காக தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க சௌமியா. அப்ப துருவுக்கும் சௌமியாவோட தங்கச்சியான சைலிக்கும் ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுது. சௌமியாக்கு தெரியாம துருவும் சைலியும் லவ் பண்ணிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா சைலியோட ஆக்டிவிட்டிஸ் பிடிக்காததுனால சௌமியாவை கல்யாணம் பண்ணிக்கிறான் துரு. கல்யாணமானா என்னன்னு துருவை விடாம சைலி துரத்திக்கிட்டே இருக்கா. இந்த விஷயம் சைலிக்கும் சௌமியாக்கும் இடையில பிரச்சனையை உருவாக்குது. ஒரு குழந்தை பிறந்தா சரியா போயிரும்னு சௌமியா துருவை வற்புறுத்த ஆரம்பிக்கிறா. ஆனா துருவோ அந்த சமயத்துல சௌமியா மேல வன்முறையில ஈடுபடுறான். இந்த முக்கோண பிரச்சனை எப்படி சரியாகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ். சௌமியா கிருத்தி அப்படின்னு டபுள் ஆக்ஷன்ல சூப்பரா நடிச்சிருக்காரு இந்த படத்துடைய ஹீரோயின் கிருத்தி சனோன். இதுதான் இந்த நடிகை கிருத்தி தயாரிக்கிற முதல் படமும் கூட. இந்த படத்துடைய டைரக்டர் சஷாங்க் சதுர்வேதி. சினிமா சம்பந்தப்பட்ட இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பை.